வணக்கம், Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம Kanava Meen kulambu தான் செய்ய போகிறோம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆஃப் கேஜி அளவு Kanava Meen வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து அந்த தலையோடு நம்ம அப்படியே கிள்ளி உடம்பை பிடிச்சிட்டு தலையை பிடிச்சி இழுத்தோன்னா அது தனியாக நம்ம கையோடே வந்துடும். இது மேலே உள்ள தோல் நம்ம பிங்க் கலராக இருக்கும். இதை உரித்து அப்படியே எடுத்துடணும். பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதுவும் கை வச்சு இழுத்திங்கனாவே அதுவும் வந்துடும் நமக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக தோல் வெளில வருதுன்னு பாருங்கள். நல்லா அப்படியே பள பளன்னு வெள்ளைக்கட்டி மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த மீன். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். சில பேர் இதை வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்காகவே பெரும்பாலும் இதை வாங்குறத அவாய்ட் பண்ணிடுறீங்க. க்ளீனிங் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, அவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் இதை. இந்த இந்த தோல் வந்து லைட்டாக கை வச்சு நம்ம தேய்ச்சோன்னாவே இந்த தோல் அழகாக உறிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இந்த பிங்க் தோல் மேலே உள்ள அந்த பிங்க் தோலை எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா மீன் மட்டும் வெள்ளையாக இருக்குது. இதை அப்படியே வச்சுருவோம் நம்ம. அவ்வளோதான், இதை க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து தலைப்பகுதியை பார்ப்போம். இந்த தலையில் வந்துட்டு பேக் சைடு ஒரு கருப்பு கலர் my மாதிரி இருக்கும். இதுதான். இதை உடஞ்சிராமல் நம்ம அப்படியே வெளியில் எடுத்து விட்டுறணும். இது மற்ற மீனுங்க வந்து இந்த மீனை அட்டாக் பண்ண வரையில் இதோட சேஃப்டிக்காக அது வந்து அந்த ஒரு மாதிரி இந்த மை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலர் my மாதிரி இருக்குது. அதை வெளியில் விட்டு இதோட சேஃப்டி அதை பார்த்துக்கும். இது வந்து அடிப்பக்கமாக திருப்பினீங்க அப்படின்னா இப்படி ஒன்று பல் இருக்கும். இந்த பல்லையும் நம்ம வெளியில் எடுத்து விட்டுறணும். இது வந்துட்டு இந்த இதில் உள்ள மேலே உள்ள தோலையும் பிரித்து எடுத்துருங்க. பிரித்து எடுத்துகிட்டு இந்த கண்ணையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி ரெண்டு கண்ணையும் கட் பண்ணி வெளியில் எடுத்துட்டிங்க அப்படின்னா இதையும் நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். சில பேர் வந்துட்டு உடம்பு மட்டும் எடுத்துப்பாங்க, அந்த தலைப்பகுதியை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிடுவாங்க. இது நீங்கள் அவாய்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ளஸ் இதை நீங்கள் க்ளீன் பண்ணி எப்படி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த கண்ணையும் கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த டோட்டலாகவே தலைப்பகுதி உடம்பு பகுதி ரெண்டுமே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். ஆனால் அந்த பேக் சைடு தலையை மட்டும் நம்ம கிள்ளி எடுக்கையில் அந்த மை பகுதியை மட்டும் உடச்சிடாமல் பார்த்து கிள்ளி எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். இதில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த தோலையும் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது செய்கிறேன் பாருங்கள். இப்படி மேலே பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா அது அழகாக அப்படி வெளில வந்துடும். இப்போ வந்துட்டு இந்த மேல் தோலை நம்ம எடுத்து விட்டுறலாம். பாருங்கள், கை வச்சு உரிக்கையிலேயே அப்படியே அழகாக தோல் வந்துருச்சு. தோலை உரிச்சிட்டு இப்படி கை வச்சு அழுத்துனீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஒரு ஸ்டிக்கு மாதிரி ஒயிட் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா. அதை தான் மெயினாக எடுக்கணும். தோல் உரிக்கணும். அடுத்தது தலைப்பகுதியை நம்ம இதை போல் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், அந்த பிளாஸ்டிக் தோல் மாதிரி வருது பாருங்கள். அந்த பிளாஸ்டிக் இதை வெளியில் எடுத்து விட்டுட்டு இந்த தோலை நம்ம கையில் தேய்ச்சோன்னாவே அழகாக உறிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதே போல் தான் நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம்.
ஆனால் இது இந்த தலைப்பகுதியை வந்து நம்ம கிள்ளி எடுத்தோம், உடம்ப பிடிச்சி தலைப்பகுதி இழுத்தோன்னா அது அப்படியே நம்ம கையோடவே வந்துடும். அதில் வந்து தலைப்பகுதியில் வந்துட்டு நம்ம அந்த கண்ணு மாதிரி இருக்கிறத எடுத்து விட்டுறணும். அதே போல் இந்த மை மாதிரி கருப்பாக இருக்கிறதையும் எடுத்துடணும். அதை திருப்பி விட்டோம் அப்படின்னா பல் இருக்கும், அதையும் நம்ம எடுத்து விட்டுறணும். இவ்வளோ தான் எடுக்கணும். இதை எடுத்து முடிச்சுட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த கறி வெட்டுற கட்டை, கத்தி அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதில் வச்சு வெட்டிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சிசரில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நல்லா ரவுண்டாக கட் பண்ணிங்கன்னா ரிங்கு மாதிரி அழகாக இருக்கும். இப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் வந்து க்ளீன் ஆகிறது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா நீங்கள் முழுசாகவே க்ளீன் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். அது வந்து அவங்கவுங்க விருப்பம் தான். நான் ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் கட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் க்ளீன் பண்ணுறேன். நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. இப்போ இதை எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து குழம்புல குழம்பு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீனிங்க்காக இந்த மீனை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரொம்பவே தப்பு. க்ளீனிங் நம்ம வந்து சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா கட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணியில் அலசிடுங்க. ஏன்னா நம்ம இதை இதை வந்து கழுவவே இல்லை, கட் பண்ணிட்டு தான் இப்போ கழுவுறோம் நம்ம. ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கல்லுப்பு போட்டு பெசரி வச்சுட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதே போல் அந்த ஒரு மாதிரி நொர நொறையாக வருது இல்லைங்களா, அதுவும் வராது நமக்கு. இப்போ நான் அதை நல்லா வந்துட்டு உள்ளே இருக்க அந்த குடல் பகுதி, அந்த உடம்பை கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிற எல்லா வேஸ்டேஜையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து முடிச்சிடலாம். முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு டைம் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. கழுவுனதுக்கப்புறமா கல்லுப்பு போட்டு கொஞ்சம் நேரம் பெசரி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் இல்லைன்னா ஒரு ஒரு டைம் போல் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த அந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் போகும். கல் போட்டு பெசரி வச்சிங்க அப்படின்னா அந்த நொர நொறையாக வர்றதும் வராமல் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருங்க. ஒரு பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்தி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நார்மல் குக்கிங் ஆயில் தான் சேர்த்திக்கிட்டேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பத்து வெங் வெந்தயம் போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலை. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயில் பொரிய விட்டுருவோம்.
எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு பல் பூண்டை நீட்டு வாக்கில் சன்னமாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பரட்டினதுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தி பண்ணையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நல்லெண்ணெய் சேர்த்தி பண்ணையிலையும் குழம்பு இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தையும் பூண்டு இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் உள்ளது பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், நல்லா கலந்தாச்சு. வெங்காயம் ரொம்ப கலர் மாறி வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஜஸ்ட் அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லையா, அது வந்ததுனாவே போதும் நமக்கு. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி ஒன்று எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் உள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்திட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா கலந்தாச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா ஒரு thokku பதத்துக்கு வரணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒன்றே கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முப்பது செகண்டு போல் எண்ணெயில் பரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் தண்ணி, ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக அளவு தண்ணி தெளிச்சுட்டு நல்லா இதை வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். நம்ம கால் டம்ளர் அளவு இருக்கும் தண்ணி, இதை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு திருப்பி ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகணும். தக்காளி வெங்காயம் நல்லா குழைவாக வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா ஒரு thokku பதம் வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ வந்துட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச மீன் சேர்த்துப்போம். கனவா மீன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து வேகிறதுக்கு அதிகம் டைம் எடுத்துக்காது. ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். கிட்டத்தட்ட ப்ரான் மாதிரி தான். ப்ரான் வந்துட்டு எப்படி ஓவர் குக் ஆச்சுன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகுதோ அதே போல் இந்த மீனும் ஆயிரும். அதனால நம்ம வந்துட்டு கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுட்டு ரொம்ப நேரம் குக் பண்ணாமல் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இதில் இருந்து தண்ணி கொஞ்சம் விடும். தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி ஒருக்க இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
ஓவர் குக் ஆகாமல் மட்டும் பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஒரு சாஃப்ட்னஸ்ஸாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்திட்டு திருப்பி இதை கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக தெரிஞ்சுது, ஸோ அதனால் நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு உரப்பு வந்து நீங்கள் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு ஒரு முப்பது செகண்டில் இருக்கட்டும். அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறமா திருப்பி ஒருக்க மூடி போட்டு வச்சுருங்க. கரெக்டாக ஒரு முப்பது செகண்டு, ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும். திருப்பி இப்போ ஒரு முப்பது செகண்டு கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்ததுக்கப்புறமா நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு அதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. புளி சேர்க்காமையும் நம்ம thokku பதத்துக்கு கூட செய்யலாம். புளி சேர்த்து பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு மீதி இருந்தால் கூட நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அரைச்ச விழுது உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க வைங்க. கொதிச்சதுக்கப்புறமா பச்சை கருவேப்பிலையை மேலால் தூவிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக கனவா மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சுடு சாதத்தில் இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடையில அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் கனவா மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இதில் வந்து க்ளீனிங்கு குக்கிங் ரெண்டுமே சேர்ந்து நான் கொடுத்துருக்கேன். ரெண்டையுமே சேர்த்தி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you friends.